அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நம்ம ஓதக்கூடிய சக்தி மிகுந்த ஒரு திக்ரனுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ரமலான் மாதத்தில் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது நமக்கு மிக இலகுவாக கிடைக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இது போன்ற சிறந்த திக்ருகளை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு நன்மைகளும் பல மடங்காக கிடைக்கும். இன்னும் நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு பூர்த்தியாகும். அந்த திக்ரானது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். அதாவது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு அற்புதமான திக்ர். இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு அதை கபூல் செஞ்சு தருவான். ஏன்னா இது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே நாளில் பல தேவைகளை பூர்த்தி செய்த ஒரு அற்புதமான திக்ர். இன்ஷா அல்லாஹ் தேவைகளை முன்வைத்து நீங்கள் ஓதுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, வேலை கிடைக்கல, நாங்கள் தேடிட்டு இருக்க வேலை எங்களுக்கு அமையணும், இன்னும் திருமண தடைகள் நீங்கணும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் எங்களுடைய நீங்காத பிரச்சனைகள் இருக்குது அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரு போதுமானது நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நமக்கு நிறைவேற்றி தருவதற்கு. ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த பொருளாக இருக்குது. இந்த ஒரு திக்ரிலேயே ரப்பி அப்படிங்கிற அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் அனைத்தையுமே அங்கீகரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை இடம்பெறுது. இந்த வார்த்தையை கொண்டு கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களுமே நமக்கு கபூலாகும். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. என்னுடைய ரப்பே, உன்னிடமிருந்து கிடைக்கக்கூடிய நல்லவற்றின்பால் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன். எவ்வளவு சிறந்த ஒரு பொருள் பாருங்க. இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அனைத்து தேவைகளுமே உங்களுக்கு கபூலாகும். இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் திக்ரு செய்கிறீங்க அப்படின்னா இது போன்ற திருக்குரானில் இருக்கக்கூடிய நபிமார்களுக்கு பலன் கொடுத்த திக்ருகளை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நன்மையும் அதிக அளவில் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை தஹஜ்ஜத்தினுடைய வேலையில் நீங்கள் வழக்கமாக நீங்கள் நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக இதை ஓதக்கூடிய அந்த நாள்லேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க இதை காலையில் ஓதுறாங்க, மாலைக்குள்ளேயே அவங்களுக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரு. இதை நம்மள பலருமே ஓதி பயனடைஞ்ச திக்ரு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை வழக்கமாக நீங்கள் ஓதி பாருங்க. ஒரு சில நாட்களே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தருவான். அதுவும் நீங்கள் தஹஜ்ஜத் துவா கபூலாகக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்வே இறங்கி வந்து நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் எதுவோ அதற்கு நான் பதில் தர்றேன்னு சொல்லக்கூடிய நேரத்தில், அதுவும் இந்த புனித மாதத்தில்.
தஹஜ்ஜத்தினுடைய வேளையில் இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை நீங்கள் ரமலான் முடியிற வரைக்குமே நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இலகுவான திக்ரு தான், நம் எல்லோராலுமே செய்யக்கூடிய ஒரு திக்ரு தான். ஆனால் நிச்சயமாக இதனுடைய பலன்கள் நம்மால் அறியவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்புகளையும் பலன்களையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இந்த ரமலான் முடியிற வரைக்கும் இந்த திக்ரை நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை முன்வைத்து தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் நூறு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் காலையில் ஓதுறீங்க அப்படின்னா அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த அற்புதமான துஆவை கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவருமே ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.